கோவையில் உள்ள மோசமான சாலைகளை சீரமைக்காவிடில் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என திமுக MLA தெரிவித்துள்ளார். கோவை பீளமேடு காந்திமா நகர் ஸ்ரீநகர் பகுதியில் உள்ள மத்திய அரசின் உணவு தானிய சேமிப்பு கிடங்கு சாலையிலிருந்து சத்தியமங்கலம் வரை சாலைகள் மிகவும் மோசமடைந்துள்ளது. சாலை தொடர்பாக பொதுமக்கள் புகார் தெரிவித்ததை அடுத்து கோவை மாநகர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் 2 கிலோமீட்டர் தூரம் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
இந்த FCI குடோனில் இருந்து, உணவு கிடங்கில் இருந்து சக்தி சாலையை இணைக்கக்கூடிய இந்திய உணவு கழகத்திற்கு சொந்தமான 100 அடி அகலம் உள்ள சாலை, சுமார் 2 கிலோமீட்டர் நீளம் அந்த சாலை இருக்கும் என்று கருதுகின்றேன். அந்த சாலை இந்திய உணவு கழகத்திற்கு சொந்தமானது. அதே நேரத்தில் இந்த சாலையை சுற்றிலும் தினமும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் இரு சக்கர வாகனங்களிலும் மிதிவண்டிகளிலும் 4 சக்கர வாகனங்களிலும் தினமும் சென்று வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சாலை பீளமேடு பகுதியில் இருந்து தண்ணீர் பந்தல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் சக்தி சாலை அணுகுவதற்கு ஒரு முதன்மை சாலையாக இந்த சாலை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சாலை மிக மோசமான நிலையிலே இன்றைக்கு பழுதடைந்திருக்கிறது. இந்த அணுகு சாலையில் 1ஆம் தேதி ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை, அதாவது இந்திய பெட்ரோலியத்துறைக்கு சொந்தமான வாகனங்கள், கேஸ் சிலிண்டர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் ஏற்றி வரக்கூடிய அந்த வாகனங்கள் மட்டும் கிட்டத்தட்ட 8000 வாகனங்கள் ஒரு நாளைக்கு வருவதாக மக்கள் சொல்லுகிறார்கள். அதே போலவே இந்திய உணவு கிடங்கிற்கு தினமும் 200 கனரக வாகனங்கள் வந்து கொண்டிருப்பதாக மக்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே மிக மிக அதிகமான கனரக வாகனங்கள் இந்த சாலையை பயன்படுத்துகின்ற காரணத்தினால் மிக மிக மோசமாக இந்த சாலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய நெடுஞ்சாலைத்துறையோ அல்லது கோவை மாநகராட்சியோ இந்த சாலையை எதிர்காலத்திலே பராமரிப்பதற்குண்டான நடவடிக்கைகளை எடுத்தால்தான் தொடர்ந்து இந்த சாலை ஒரு தரமான சாலையாக இருக்க முடியும் என்ற கருத்தினை, என்னுடைய கருத்தினை நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன். அப்படி எடுத்துச் சொல்லியதற்கு பிறகும் இங்கிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த சாலையை புதுப்பித்துக் கொடுப்பதற்கு அவர்கள் தவறினால் நிச்சயமாக இந்த பகுதியிலே வசித்து வருகின்ற, வாழ்ந்து வருகின்ற ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிச்சயமாக இந்த பகுதியிலே மாபெரும் போராட்டத்தை நடத்துவதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருவாரூர் நகர செயலாளர்.